தீபாவளியோட பெஸ்டான fun பார்ட்னா வெடி வெடிக்கிறது. நிறைய பேருக்கு ரொம்ப இஷ்டம். அதே நேரத்துல ரொம்ப கவனமாவும் இருக்கணும். அத பத்தி தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நான் உங்க Hello FM RJ Sita. இன்னைக்கு நம்ம கூட நம்ம நெல்லை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையுடைய முதல் பெண் அதிகாரி பானுப்பிரியா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இந்த தீபாவளிய விபத்து இல்லாத பாதுகாப்பான தீபாவளியா கொண்டாடுறதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, அதை எங்க கூட பகிரலாமா?
முதல்ல வந்து தீபாவளினாலே பட்டாசும் பலகாரம் தான். சோ முதல்ல வந்து பட்டாசுகளை வந்து எவ்வளவு சேஃபா வெடிக்கணும் அப்படின்னா, குழந்தைங்க தான் நிறைய பட்டாசு போடுவாங்க. சோ குழந்தைங்க வந்து பட்டாசு வெடிக்கும் போது கண்டிப்பா வந்து பெற்றோர்கள் அருகையில இருக்கணும். அதே மாதிரி பட்டாசு வெடிக்கும் போது பக்கத்துல ஒரு வாளில நீரும் ஒரு வாளில மண்ணும் எப்பவுமே வச்சிருக்கணும். ஏன்னா குழந்தைங்க இப்போ வெடி வெடிக்குதா இல்லையான்னு பக்கத்துல போய் பார்க்கும் போது கூட பக்கத்துல அவங்கள பார்க்க விடாத மாதிரி வச்சுட்டு நீங்க தண்ணியை கோரி முதல்ல ஊத்திடுங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து வெடிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு ஓடி போய் பாக்குறதுனால அதனாலே நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் ஆகும். அதே மாதிரி தீக்காயம் ஏதாவது பட்டுச்சுன்னா உடனே வந்து டேப் வாட்டர் நீங்க நல்லா திறந்து குழந்தைங்க கையில காமிச்சிட்டு சில்வர் நைட்ரேட்னு சொல்லிட்டு ஒரு ஆயின்மெண்ட்ஸ் இருக்கும், பேசிக்கா உள்ளது, அது வேணா யூஸ் பண்ணிக்கலாம். மத்தபடி அருகாமையில இருக்கிற ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கோ இல்லாட்டி ஒரு அரசு மருத்துவமனைக்கோ நீங்க உடனே போகலாம். இப்போ ஏதாச்சும் கம்பி மத்தாப்பு இல்லாட்டி ஏதாச்சும் புஷ்வானம் போடும் போது நம்ம உடம்புல ஏதாவது தீ பற்றிச்சுன்னா உடனே என்ன பண்ணா ஸ்டாப் டிராப் ரோல் SDR, அதை வந்து நீங்க குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுங்க. ஸ்டாப் நிக்கணும். ஏன்னா நீங்க ஓடும் போது இன்னும் வந்து தீ வந்து வேகமாக உங்க உடம்புல பரவும். சோ ஸ்டாப் டிராப் ரோல், கீழே படுத்து உருளணும். அப்பதான் உங்க மேல பத்தி இருக்க தீ வந்து கட் ஆஃப் ஆகும். நீங்க ஓடுனா இன்னும் வந்து காற்று இருக்கிறனால இன்னும் தீ வந்து உங்க உடல்ல அதிகமா தான் பரவும். எந்த ஒரு தீ விபத்து நேரிட்டாலும் வந்து 112 அப்படிங்கிற ஒரு எமர்ஜென்சி நம்பர், அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். இந்த தீபாவளியை விபத்தில்லா தீபாவளியாக கொண்டாடுவதற்கு Hello FM நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை சார்பாக எங்கள் திருநெல்வேலி மாவட்டம் சார்பாகவும் அனைவருக்கும் விபத்தில்லா தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.